வணக்கம் மாணவர்களே. 10ஆம் வகுப்பு அறிவியல்ல, அதாவது 10th சயின்ஸ்ல நாம இன்னையில இருந்து யூனிட் 4 பார்க்க போறோம். ஸோ லாஸ்ட் கிளாஸ் நம்ம வந்து மேடம் வந்து 10 யூனிட் 3 உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க, தெர்மல் பிசிக்ஸ் அப்படிங்கிற இந்த யூனிட், அப்படிதானே? ஸோ நம்ம இந்த யூனிட்ல மின்னோட்டவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிசிட்டி யூனிட்டை நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே கரண்டை பத்தி நல்லாவே ஒரு ஒரு என்ன சொல்றது, நல்லாவே தெரியும், அப்படிதானே? பட் அது வேற, நம்ம ஒரு சயின்டிபிக்கா படிக்கிறது வேற. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட சுத்தி இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டியோடைய அந்த பிஹேவியர் எப்படி, ப்ராப்பர்ட்டி எப்படி அப்படிங்கிறது கத்துக்கிட போறோம். சரிங்களா? அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட். ரைட். நீங்க முன்னாடி சின்ன கிளாஸ்லேயே பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பத்தி படிச்சிருப்பீங்க. சரி, எலக்ட்ரிசிட்டினா என்ன? மின்னோட்டவியல் அப்படிங்கிறது மின்னோட்டத்தை பத்தி படிக்கக்கூடிய இயல், சரிங்களா? இயல்னா ஒரு டிபார்ட்மெண்ட், துறை, ஒரு அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? ஒரு இதை பத்தி மட்டுமே படிக்கிறது. ஸோ எலக்ட்ரிக் கரண்டை பத்தி படிக்கிறீங்க. ஓகே. ஸோ எலக்ட்ரிசிட்டினா என்ன? சிம்பிளா படிச்சிருக்கு, ஞாபகம் இருக்கா? ஸோ எலக்ட்ரிசிட்டினா it is the flow of electric charges through a conductor. இதுதான் வந்து டெஃபினிஷன், சரிங்களா? இங்கிலீஷ்ல எழுதியிருக்கேன், பட் தமிழ்ல நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். அதாவது எலக்ட்ரிசிட்டினா it is a flow of electric charges through the conductor. ரொம்ப சிம்பிளா புரியுது இல்ல? கண்டக்டர்னா கடத்தின்னு தெரியும். அந்த கடத்தி வழியா மின்னூட்டங்கள், எலக்ட்ரிக் சார்ஜஸ்னா மின்னூட்டங்கள், அந்த மின்னூட்டம் பாயறதான் மின்னோட்டம், சரிங்களா? எலக்ட்ரிக் சார்ஜ் ஃப்ளோ ஆகுறதான் நம்ம என்ன சொல்ல போறோம், Electric Current அப்படின்னு சொல்ற போறோம். கிளியர் ஆயிட்டா? சார்ஜ் வேற, கரண்ட் வேற. சார்ஜ் மூவ் ஆனாதான் கரண்ட் கிடைக்கும். கிளியரா? ஓகே. நம்மளோட டே டு டே லைஃப்ல எலக்ட்ரிசிட்டி இல்லாம ஒரு நிமிஷம் கூட நம்மளால இருக்க முடியாது, அப்படிதான்? இப்ப ரொம்ப நம்ம டிபெண்ட் அப்படிதான் இருக்கும். ரைட்டா? அது வீடா இருக்கட்டும், ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இல்ல பெரிய இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிசிட்டி ரொம்ப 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 இன்டிஸ்பென்சிபிள், அதாவது தவிர்க்க முடியாத எனர்ஜி சோர்ஸ். ஓகே. ஸோ இந்த லெசன்ல எலக்ட்ரிசிட்டி எப்படி இருக்கு, அது எப்படி, அதோட பேசிக் டேர்ம்ஸ் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் நாம வந்து பார்க்க போறோம். ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு காப்பர் ஒயர் எடுத்துக்குது. காப்பர் ஒயர் அப்படின்னா தமிழ்ல வந்து தாமிர கம்பி அப்படின்னு தெரியும். இது வந்து பெஸ்ட் கண்டக்டர், அப்படிதானே? இது வந்து ஒரு கண்டக்டருக்கு எக்ஸாம்பிளா நான் காப்பர் ஒயர் எடுத்துக்கணும். ஓகே. இப்போ இந்த காப்பர் ஒயர் இப்படி இருக்கிறத இப்படி இருக்கு, சரியா? இப்படி நான் எடுத்துக்கிறேன். இந்த காப்பருக்கு போல எலக்ட்ரிக் சார்ஜஸ் ஆன எலக்ட்ரான்ஸ் இருக்கு. இதுக்குள்ள எலக்ட்ரான்ஸ் இருக்கும், எல்லா பொருட்களையும் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஸோ இதுலயும் எலக்ட்ரான்ஸ் இருக்கு. ஆனா இந்த எலக்ட்ரான் மூவ் ஆகுது, சரிங்களா? மூவ் ஆனுச்சுன்னா Electric Current, சரியா?
இது புரியுதா? இதுக்கு நான் ஒரு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க வாட்டர் பார்த்துருப்பீங்க, வாட்டர், சரியா? இந்த வாட்டரை நான் ஒரு சேனல் வழியா பாஸ் பண்றேன், இப்படியே பாஸ் பண்றேன், இப்படியே வரும்போது அப்படியே, சரியா? அப்படியே வருது. ஓகே, அப்ப அந்த சேனல் வழியா ஃப்ளோ ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. தண்ணி எப்பவுமே எங்க இருந்து எங்க வரும்? எங்க இருந்து எங்க வரும்? எங்க ஹை லெவல் இருக்கோ அங்கேருந்து லோ லெவலுக்கு வரும், அப்படிதானே? லோ லெவல்ல இருந்து ஹை லெவல் போகாது, ஏன்னா அது அப்படி மேல எழும்பி போகாது. ஆனா ஹை லெவல்ல இருந்து கீழே வந்துடும், அப்படிதானே? அதாவது உயரமான இடத்துல இருந்து லோ லெவலுக்கு வந்துடும். புரியுதானே? அப்படிதானே பாயும். அதே மாதிரிதான் காத்தை பத்தி எடுத்துக்கோங்க. ஏர் வந்து ஹை ப்ரெஷர்ல இருந்து லோ ப்ரெஷருக்கு போகும், அப்படிதானே? ஹெச்பில இருந்து லோ எல்பி அப்படின்னு போகும். இதே லாஜிக் தான் கரண்ட்டுக்கும். அப்படியே சார், அப்ப கரண்ட்டுக்கு ஹை பிளேஸ் லோ பிளேஸ் உண்டானா? கண்டிப்பா உண்டு நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா? சோ அது எப்படி சார்? அப்ப எந்த பிளேஸ் ஹை எந்த பிளேஸ் லோ அப்படிங்கிறதுக்கு உண்டா அப்படின்னா எஸ், அதுக்கு ஒரு டேம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதே லாஜிக் நம்ம கரண்ட்டுக்கு யூஸ் பண்ண போறோம். எலக்ட்ரிக் சார்ஜ் எப்போதுமே ஹை எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேஸ்ல இருந்து அல்லது பாயிண்ட்ல இருந்து லோ எலக்ட்ரிக் பொட்டன்ஷியலுக்கு பாஸ் ஆகும். ஓகேவா? சோ இந்த ஹை எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதிக மின்னழுத்தம். லோ எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல்னா குறைந்த மின்னழுத்தம். எப்பவுமே அதிகத்தை வந்து குறைந்து போகும். இந்த அதிகத்துக்கு இன்னொன்னு நேம் இருக்கு, அதுதான் பாசிட்டிவ் டெர்மினல். தமிழ்ல பாத்தீங்கன்னா நேர் மின் முனை. இது பாத்தீங்கன்னா லோ எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் எப்படி சொல்லுவாங்க, நெகட்டிவ் டெர்மினல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எதிர் மின் முனை, டெர்மினல் மின் முனை, சரிங்களா? ஒரு பேட்டரியில பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்கும். நீங்க சின்ன கிளாஸ் படிச்சிருப்பீங்க, நம்மளும் இப்ப பார்க்க போறோம். ஸோ எப்பவுமே ஹை எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் இருந்து லோ எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் போவோம். பேட்டரியில பெரிய கோடு சின்ன கோடு பார்த்துருப்பீங்க. ஹை எலக்ட்ரிக் அந்த பாயிண்ட் பாசிட்டிவ் பொட்டன்ஷியலும் பாசிட்டிவ் டெர்மினலும், அந்த லோ எலக்ட்ரிக் பொட்டன்ஷியலான சின்ன கோடா நெகட்டிவ் டெர்மினலும் நம்ம சொல்லுவோம். ஸோ அங்கேருந்து இங்க எப்படி ஃப்ளோ ஆகுது. ஓகே, ரைட்டா? ரைட். பட் நம்ம இன்னும் எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கு இப்போ வந்து உங்களுக்கு புரிய கண்டு எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துருக்கேன். பட் நம்ம டெஃபினிஷனா சொல்லணும்னா ஒரு பாயிண்ட் இருக்கு, அந்த பாயிண்ட் எழுதி போடுறேன்.
Definition of electric current அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா டெக்னிக்கலா எப்படி சொல்லணும்னா, ஆல்ரெடி நான் சொன்னதுதான், Electric current is the rate of flow of charges in a conductor. சரியா? Electric current is the rate of change of rate of flow of charge in a conductor. அப்படின்னா என்னதான் ரேட் அப்படின்னு வந்துட்டாலே டைமை டிபெண்ட் பண்ணி இருக்கு, அதுதானே? அப்ப அந்த ஃப்ளோ சார்ஜஸ் அந்த கண்டக்டர்ல அந்த டைமை டிபெண்ட் பண்ணி போடுறதுதான் Electric Current. சரிங்களா? அதாவது மின்னூட்டங்கள் நகருது, அப்படியே போகுது, ஃப்ளோ ஆகுது கண்டக்டர்ல, கடத்தியில. அந்த நேரம் காலத்தை பொறுத்து நம்ம சொல்லும் போது, காலத்தை பொறுத்து அது எப்படியே ஒரே இடத்துல நிக்காது, அப்படியே மூவ் ஆகுது அப்படின்னா அதை நம்ம டிபெண்ட் பண்ணும் போது Electric Current சொல்றோம். அதாவது ஒரு ஒயர்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு வினாடிக்கு, அதாவது யூனிட் டைம் சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு சார்ஜஸ் பாஸ் ஆகி போகுதோ அதுதான் கரண்ட். இப்ப கிளியர் ஆயிட்டா? திருப்பி சொல்றேன், ஒரு ஒயர்ல ஒரு பர்டிகுலரான பிளேஸ் தான் நம்ம குறிப்பிட்ட இடம் கிராஸ் செக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்துனா இப்போ வந்து கண்டக்டர் அப்படின்னா, கண்டக்டர்னா இந்த ஏரியாவை ஒரு கிராஸ் செக்ஷன் எடுத்துக்கிறேன். இந்த கிராஸ் செக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொசிஷன்ல, இந்த பாயிண்ட்ல இது ஒயரு, இது கிராஸ் செக்ஷன். இங்க ஒரு வினாடிக்கு, அதாவது யூனிட் டைம் அப்படின்னு சொல்லுவாங்களா? யூனிட் டைம்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ஒரு செகண்ட் தான் unit time. English unit time, unit time சொல்லுவாங்க, 1 செகண்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த 1 செகண்டுக்கு அந்த குறிப்பிட்ட இடத்துல எவ்வளவு சார்ஜஸ் பாஸ் ஆகுதோ, 10ஓ 20ஓ 40ஓ எப்படியோ பாஸ் ஆகுதோ, அதுதான் கரண்ட். கிளியர் ஆயிட்டா? ஓகே. கரண்ட்டுக்கு சிம்பிள் பாத்தீங்கன்னா ஐ அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. நெட் சார்ஜ், சார்ஜ் எப்பவுமே கியூ அப்படின்னு யூஸ் பண்ணாங்க. ஸ்மால் கியூ, கேபிட்டல் கியூ ரெண்டுமே யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. கேபிட்டல் கியூ அப்படின்னு நான் இங்க போட்டிருக்கேன். கரண்ட்டுக்கு கேபிட்டல் ஐ போட்டிருக்கேன். டைமை நம்ம எப்பவுமே ஸ்மால் டி கேபிட்டல் எடுக்கலாம், ஸ்மால் டின்னு எடுக்கேன். அப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலாவை நான் டெரைவ் பண்ண போறேன். That is current I is equal to Q by T. இதை நோட் பண்ணிக்கோங்க மாணவர்களே, இதுதான் கரண்டோட ஃபார்முலா. ஏதோ இன்டர்வியூல கேட்கறாங்க, இல்ல ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கேட்கறாங்கன்னா ரொம்ப சிம்பிளா எழுதலாம். Current I is equal to Q by T. கியூனா charge, net charge அப்படின்னு சொல்லிக்கலாம். மொத்த மின்னூட்டங்கள் டைம், அந்த டைம்ல பாஸ் ஆகுறத வச்சு நம்ம வந்து சொல்றோம். இது கிளியர் ஆயிட்டா? Okay, good. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னா, இந்த கரண்ட்டுக்கு எஸ்ஐ யூனிட்டை பத்தி பார்க்க போறோம். ஏன்னா நம்ம சின்ன கிளாஸ்ல இந்த எஸ்ஐ யூனிட்டை பத்தி படிச்சிருக்கோம். மீட்டர் படிச்சிருக்கோம், கிலோகிராம் படிச்சிருக்கோம், செகண்ட் படிச்சிருக்கோம். அதே மாதிரி எஸ்ஐ யூனிட் ஆஃப் கரண்ட் பார்க்க போறோம். அதாவது பொதுவா யூனிட் அப்படின்னு என்ன அர்த்தம்? மெஷர்மெண்ட், அப்படிதானே? ஒரு இதை அளக்கிறதுக்கு. அப்ப கரண்ட் எப்படி அளப்பாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருதா? கரண்ட் எப்படி அளக்கிறது? How do we measure it? The SI unit of electric current பாத்தீங்கன்னா ஆம்பியர்.
அதாவது கேபிட்டல் ஏ. சரியா? ஆம்பியர் சும்மாலேயே போகக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆம்பியர் கேபிட்டல் ஏ தான் போடணும். அதாவது இப்ப நம்ம கரண்ட் வந்து 1 ஆம்பியர் இருக்கு அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்க. அது எப்படி சொல்லலாம், என்ன அர்த்தம்னா, அது எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, மேல பார்த்தா ஃபார்முலா என்னது, இந்த ஃபார்முலா இருக்கா, இதுல இதை வச்சு நம்ம சொல்ல போறோம். ஒரு கண்டக்டர், இந்த கண்டக்டர் வழியா ஒரு கூலும் சார்ஜ், ஒரு கூலும் சார்ஜ் ஒரு செகண்ட்ல கடந்து போச்சுன்னா அந்த கரண்டை தான் நாம 1 ஆம்பியர் கரண்ட் சொல்றோம். ஏன்னா ஒரு கூலும்னா என்ன சார் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, சார்ஜுக்கு ஒரு யூனிட் சொல்லுவாங்க, அதுதான் கூலும். ஸோ 1 கூலும் சார்ஜ், சரிங்களா? 1 கூலும் சார்ஜ் ஒரு செகண்ட்ல பாஸ் ஆனா அப்ப நம்மளுக்கு வந்து சார்ஜ் பாஸ் ஆனாலே கரண்ட்னு சொல்லுவோம். பட் அந்த கரண்டை என்ன சொல்ல போறோம்னா 1 ஆம்பியர் கரண்ட்னு சொல்ல போறோம். இது கிளியர் ஆயிட்டா? சரியா? 1 ஆம்பியர் கரண்ட் என்ன அர்த்தம் தெரிஞ்சு போச்சா? இதுதான். ஏன்னா 10thல இந்த 1 ஆம்பியர் கரண்ட் டெஃபினிஷன் கேட்பாங்க. 1 ஆம்பியர் கரண்ட், 1 ஆம்பியர் வரையறு அப்படிம்பாங்க. ஸோ தமிழ்ல உள்ளவங்க அந்த சுத்தமான வார்த்தையை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மின் ஓட்டங்கள் ஒரு கடத்தி வழியாக ஒரு வினாடியில் கடந்து செல்லும் போது அந்த கரண்ட், அந்த மின் ஓட்டத்தை நாம் வந்து 1 ஆம்பியர் என்று சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா போட்டுக்கோங்க. நான் ஃபார்முலா எழுதி போடுறேன். இந்த ஃபார்முலா நீங்க நோட் பண்ணி, ஏன்னா புக்ல இருக்கு எல்லாமே. 1 ஆம்பியர், 1 கூலும், 1 செகண்ட். சரியா? இதுதான் வந்து 1 ஆம்பியரோடைய டெஃபினிஷன். நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இந்த டெஃபினிஷன் ரொம்ப முக்கியம். ஓகே, இப்ப நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, Electric Circuit, மின் சுற்றை பத்தி பார்க்க போறோம். மின் சுற்றை பத்தி நீங்க சின்ன கிளாஸ்லயே உங்களுக்கு நல்லாவே தெரியும். மின் சுற்று, Electric Circuits, தமிழ்ல மின் சுற்றுமாங்க. இதுல மீனிங் வந்து மின் சுற்று, பொதுவா மின் சுற்றுன்னா என்ன அர்த்தம்? பொதுவா சுற்றுனா என்ன அர்த்தம்? அப்படியே போயிட்டு அப்படி திரும்பி வர்றது தானே, அதே தான்ப்பா. இங்க மின் அப்படின்னு போடுறது கரண்ட் பத்தி. அப்ப கரண்ட் போயிட்டு வர்றதுக்கு உண்டான பாதை, கரெக்டா? கிளியரா? சோ சர்க்கியூட்னா என்னப்பா அப்படின்னு இன்டர்வியூ கேட்காங்க. What you mean by circuit அப்படின்னு கேட்காங்க. அது Electric Circuit அப்படின்னு கேட்கறாங்க. உடனே சர்க்கியூட்னா சார் கனெக்ஷன் கொடுக்கறது அப்படின்னு சொல்லக்கூடாது, தப்பு. அது வந்து ஒரு இதா இருக்கும். கரெக்டா என்ன சொல்லணும்னா, சர்க்கியூட்டோடைய டெஃபினேஷன் சொல்றேன். It is a closed conducting loop. Conducting loop, லூப்புன்னு சொல்லலாம் அல்லது பாத்துன்னு சொல்லலாம். பாத்துனா பாதை அப்படின்னு தெரியும், சரிங்களா? அப்ப இது என்ன அர்த்தம்னா, It is a closed conducting loop or path. அதாவது Electric Circuit மட்டும் சொல்லியிருக்கேன். இது வந்து எப்படி இருக்குன்னா கடத்தலுக்கு யூஸ் ஆகக்கூடியது. கரண்ட் வந்து போகணும்ல, அந்த கரண்ட் போகணும்னா அந்த சார்ஜை வந்து அது பாஸ் ஆகணும், அப்படிதானே? இப்போ அந்த இது எப்படி இருக்கணும்? லூப்பா இருக்கணும், சுற்றா இருக்கணும், அதாவது பாதையா இருக்கணும். மூடிய, க்ளோஸ்னா மூடிய பாதையா இருக்கணும், சரிங்களா? அப்படின்னு அர்த்தம். இதுதான் சர்க்கியூட். ஸோ இன்னும் உங்களுக்கு சொல்றதுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிய வைக்க இன்னொன்னு சொல்றேன். அதாவது நமக்கு ரோடு போடுறாங்க. ரோடு எதுக்கு? அதுதான் பாதை. நம்ம அந்த ஸ்கூலுக்கு நம்ம வீட்டுக்கு போறோம்னு சொல்லுவோம், ஒரு ரோடு போட்டிருக்காங்க. நம்ம அந்த ரோடை தவிர முள்ளுக்காட்டு வழியா தான் நம்ம போக மாட்டோம், கரெக்டா? அந்த ரோடு வழியா போவோம். அப்ப அதுதான் பாதை. அப்போ இந்த இடத்துல கண்டக்டர்ல இந்த சார்ஜஸ் ஃப்ளோ ஆகிறதுக்கு உண்டான பாதையை தான் நம்ம சர்க்கியூட்னு சொல்றோம். சரியா? புரியுதா? அப்போ ஏன் சார் க்ளோஸ்னு சொன்னீங்க அப்படின்னா, கரண்ட் ஃப்ளோ ஆகணும்னா அது க்ளோஸ்டா இருக்கணும். ஓப்பனா இருந்தா கரண்ட் ஃப்ளோ ஆகாது. அதனால இந்த வார்த்தை நம்ம சொல்லியிருக்கோம். It is a conducting loop or path போடலாமே அப்படின்னா தப்பு, க்ளோஸ்னு போடணும். ஏன்னா நீங்க கரண்டை பத்தி தான் பேசுறீங்க. கரண்ட் ஃப்ளோ ஆகணும்னா அந்த பாத்து, அந்த பாதை மூடிய பாதையாக இருக்க வேண்டும். அதாவது க்ளோஸ்டு பாத்தா இருக்க வேண்டும். இது கிளியரா இருக்கா? சரி, இப்போ ஒரு சாதாரண சர்க்கியூட்டை நம்ம அனிமேஷன்ல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சாதாரண சர்க்கியூட் என்னெல்லாம் தேவை அப்படிங்கறத எழுதிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு பேட்டரி. சில புக்ல பிடி அப்படின்னு போட்டிருப்பாங்க. பிடி அப்படின்னா பேட்டரி. ஏன்னா இவர் தான் சோர்ஸ், சார்ஜஸ், அதாவது மின்னூட்டங்களை தரக்கூடிய மூலம் பேட்டரி, மின்கலம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம்ல. ரெண்டாவது ஒயர். இந்த ஒயர் வழியா தான் அது பாஸ் ஆகுது. யாரு? இந்த சார்ஜஸ் தான். ஏன்னா ஒயர் தான் அந்த எலக்ட்ரான் இருக்கும், எலக்ட்ரானுக்கு பேட்டரி தேவை. மூன்றாவது பல்பு. பல்ப் அப்படிங்கிறது எதுதான் அந்த சர்க்கியூட் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நம்ம பாக்குறது. பல்புக்கு பதிலாக நீங்க ஃபேன் போடலாம், வேற எந்த இதெல்லாம் போடலாம். அது வந்து லோடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நான்காவது பாத்தீங்கன்னா சுவிட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவிட்சுக்கு இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா கீ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரியா? இதுதான் ரொம்ப பேசிக்கான ஒரு சிம்பிளான Electric Circuit. சரியா? இப்போ இதுல நீங்க வந்து அந்த சுவிட்சை யூஸ் பண்ணி ஆன் பண்றீங்க அப்படின்னா சர்க்கியூட் க்ளோஸ் ஆகும், கரண்ட் ஃப்ளோ ஆகும், பல்பு எரியும். அது நம்ம பார்க்க போறோம். ஆஃப் பண்றீங்கன்னா சர்க்கியூட் ஓப்பன் ஆயிரும், கரண்ட் ஃப்ளோ ஆகாது, அதனால பல்பு எரியாது. அதை பார்க்கலாமா? ஓகே, நான் இப்போ உங்களுக்கு வந்து ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். இப்ப தெரிஞ்சிருக்கும், ஸ்கிரீன் தெரியும் நினைக்கிறேன். எஸ், தெரியுதா? Okay, good. So இப்போ நம்ம வந்து சர்க்கியூட் கன்ஸ்ட்ரக்ஷன் போகிறோம். ரொம்ப டீப்பா இருக்கிறது, பட் நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு பேசிக் சர்க்கியூட்டை பார்க்க போறோம். ஸோ நான் இது வந்து இன்ட்ரோ எடுக்கலாம் பாருங்க. நீங்க உங்களுக்கு நீங்க பார்க்கலாம், அழகா இருக்கும். Wire, battery, light bulb, resistor, சுவிட்ச் எல்லாமே இருக்கும். சரியா? ஓகே, சிம்பிள் சர்க்கியூட் போடலாமா? ஃபர்ஸ்ட் பேட்டரி எடுங்க.
இதுதான் பேட்டரி. மின் கலத்தை எடுங்க, சரிங்களா? அப்புறம் ஒயர், இந்த ஒயரை தான் கனெக்ட் பண்ண போறோம். ஒயர் எடுத்து இப்படி கனெக்ட் பண்றேன். இதுல வந்து மைனஸ் மைனஸ் கொடுப்பாங்களா, இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் எலக்ட்ரான்கள் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இவர் தான் மின் ஊட்டங்கள் அப்படிதானே, அவருக்கு கண்டிப்பா வேணும், சரியா? அண்ட் இப்போ நமக்கு வந்து ரெசிஸ்டர் அப்படின்னு ஒண்ணு கனெக்ட் பண்ணணும் பாருங்க. சுவிட்ச் ஒண்ணு கனெக்ட் பண்ணும், அதை இங்க நான் கனெக்ட் பண்றேன். ரெசிஸ்டர் கூட வேண்டாம், ஏன்னா அது நீங்க பின்னாடி வரும்போது புரிய வைக்கன்னு அப்படி பண்றேன். இப்போ அது வேண்டாம், ஏன்னா பின்னாடி அந்த ரெசிஸ்டன்ஸ் ஓம்ஸ்லாம் வருது. அப்போ நான் அதை உங்களுக்கு சொல்லி தரேன். இப்போ நம்ம சிம்பிள் சர்க்கியூட் மட்டும் பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் ஒரு பல்பு எடுத்துக்கிறேன், சரியா? பல்பு எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. கனெக்ட் பண்ணிட்டேன். இப்ப பேட்டரி, இப்ப வேல்யூ பாருங்க, நீங்க பார்க்கும்போது தெரியும் என்ன சார் 10 ஓம் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்கன்னா அது வந்து ஓமு, அது பின்னாடி இந்த ரெசிஸ்டன்ஸ் வருது. அண்ட் இங்க கீ, இங்க சுவிட்ச் இங்க கனெக்ட் பண்ணியிருக்கோம்னா இதுதான் சுவிட்ச், சரியா? கீ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஓப்பன்ல இருக்கு பாத்தீங்கன்னா தெரியுதா? அப்போ கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகாது, ஏன்னா கரண்ட் செல்லுக்கு சர்க்கியூட் க்ளோஸ்டா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். பேட்டரியோட அந்த வேல்யூ வோல்டேஜ் அது வந்து 9 வோல்ட் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இருக்கு இந்த பேட்டரியில இருக்கு. பட் இப்போ பல்பு எரியுதா? எரியல. எப்படி எரியும்? ஏன்னா சர்க்கியூட் ஓப்பன்ல இருக்கு, அதாவது ஆஃப்ல இருக்கு. இதை ஆன் பண்ணணும். ஆன் பண்றது தான் இந்த சுவிட்சை இப்ப நான் கிளிக் பண்றேன் பாருங்க, இப்ப க்ளோஸ் ஆயிடும். இப்ப பாருங்க பல்ப் எரியுது பாருங்க, தெரியுதா எல்லாத்துக்கும்? அவ்வளவுதான், சரியா? கிளியர் ஆயிட்டா? Okay, super. இப்போ இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க சர்க்கியூட்டை ஓப்பன்ல வச்சிருந்தீங்க, அதாவது கீயை வந்து ஓப்பன்ல வச்சிருந்தீங்க, சர்க்கியூட் ஓப்பன்ல இருந்துச்சு, அதனால கரண்ட் ஃப்ளோ ஆகாது. கீயை வந்து க்ளோஸ் பண்ணீங்க, சர்க்கியூட்டு க்ளோஸ் ஆனிச்சு, கரண்ட் ஆன் ஆனிச்சு, அதாவது கரண்ட் ஃப்ளோ ஆனிச்சு. ஓகேவா? ரைட். இப்போ பேட்டரியில பாத்தீங்கன்னா ரெண்டு டெர்மினல் இருக்கும் நான் சொல்லியிருந்தேன். இதுல பாருங்க, எலக்ட்ரான் இங்க இருந்து அப்படி போயிட்டு அப்படி இப்படி போயிட்டு இப்படி போற மாதிரி அழகா காமிச்சுப்பாங்க பாருங்க. ரைட்டா? புரியுதா? புரியுதா? இப்போ எலக்ட்ரான், அதாவது பேட்டரியில பாத்தீங்கன்னா ரெண்டு டெர்மினல் இருக்கும். நீங்க முன்னாடி சின்ன கிளாஸ்லயே படிச்சிருப்பீங்க, ரெண்டு டெர்மினல், கரெக்டா? ரெண்டு டெர்மினல், ஒன்னு பாசிட்டிவ், இன்னொன்னு நெகட்டிவ் அப்படி சொல்லிட்டு. இப்போ இது வந்து இப்படி போட்டிருப்பாங்க, இது இப்படி போட்டிருப்பாங்க. சரியா? இது பெரிய, இது வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் டெர்மினல், இந்த இது சின்னது பாத்தீங்கன்னா நெகட்டிவ் டெர்மினல். ஆனா எலக்ட்ரான் பாத்தீங்கன்னா இப்படி இங்கே இந்த நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் நோக்கி போற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஆனா சொன்னேன், சார் கரண்ட் வந்து நீங்க வந்து ஹையர் டு லோயர் தான் சார் போகணும்னு சொன்னீங்க, அதாவது positive terminal to negative terminal தான் சார் போகணும்னு சொன்னீங்க. ஆனா இங்க நெகட்டிவ் டு பாசிட்டிவ்லாம் போகும் அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் ரைஸ் ஆகலாம். அதுக்கு என்ன ரீசன் நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் இதுல நம்ம தெளிவாகிக்கிறோம். பாசிட்டிவ் டெர்மினல் அப்படின்னா அந்த பெரிய கோடு, நெகட்டிவ் டெர்மினல்னா இந்த சின்ன கோடு. பாசிட்டிவ் டெர்மினல்னா தமிழ்ல பாத்தீங்கன்னா நேர் மின் முனை, நெகட்டிவ் டெர்மினல்னா தமிழ்ல பாத்தீங்கன்னா எதிர் மின் முனை. எப்பவுமே கரண்ட் பார்த்தீங்கன்னா ஹையர் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாசிட்டிவ் டெர்மினல்ல இருந்து நெகட்டிவ் டெர்மினல் போகும். சரிங்களா? ஏன்னா பாசிட்டிவ் டெர்மினல் ஹையர் எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் அங்கதான் இருக்காரு, அதிக மின்னழுத்தம் அங்கதான் இருக்காரு, அங்கே இருந்தா லோயர் பொட்டன்ஷியல் போகும். ஆனா இங்க காட்டும் போது Electric Current, அதாவது எலக்ட்ரான் பார்த்தீங்கன்னா இப்படி சுத்தமா காமிக்கும். ஏன்னா கரண்டோட டைரக்ஷனை இந்த எலக்ட்ரானை கண்டுபிடிக்க முன்னாடி எப்படி யோசிச்சு வச்சிருந்தாங்க, எப்படி நினைச்சாங்கன்னா, இப்போ அதான் ரைட்டா, எப்படின்னா இப்படி இப்ப நான் பாடுறேன் பாருங்க, இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, ரிவர்ஸ்ல இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே, ஆமா சார் பாசிட்டிவ்ல இருந்து பேட்டரியோட பாசிட்டிவ்ல இருந்து போயிட்டு நெகட்டிவ் வருது சார், கரெக்ட். இதுதான் கரண்டோட டைரக்ஷன். இது வந்து எலக்ட்ரானை கண்டுபிடிக்க முன்னாடி, எலக்ட்ரானை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எலக்ட்ரானால நமக்கு வந்து அந்த கரண்ட் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. எலக்ட்ரான் எப்படி மூவ் ஆகுதுன்னா negative terminal to positive terminal move ஆகுது. சரிங்களா? அதாவது லோ டு ஹை போகுது. பட் கரண்டோட டைரக்ஷன் அப்ப தப்பானா இல்ல, ரெண்டுமே ஒண்ணுதான். கரண்டோட டைரக்ஷனை நம்ம ரெண்டு விதமா சொல்லலாம்ப்பா. ஏன்னா இது வந்து நீங்க புக்ல படிக்கும் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும் சில பேருக்கு, எந்த டைரக்ஷன் அப்படி சொல்றான்னு சொல்லிட்டு. அதுக்குதான் மரபு மின்னோட்டம் அப்படிங்கிற போட்டிருப்பாங்க. சரிங்களா? கன்வென்ஷனல் கரண்ட் அப்படின்னு மட்டும் போட்டிருப்பாங்க. கன்வென்ஷனல் கரண்ட்னா என்னன்னா மரபு ரீதியா பழைய ரீதியா சொல்லிப்பாங்க. பழைய இதுல பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் போடுறது. அதனாலதான் நான் கன்வென்ஷனல் கிளிக் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன். எலக்ட்ரானை கண்டுபிடிச்ச பேர் எலக்ட்ரானோட மூவ்மெண்ட் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. எலக்ட்ரானோடைய மூவ்மெண்ட் அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும், மரபு மின்னோட்டத்துக்கு ஆப்போசிட்டா இருக்கும். ஸோ கரண்டோட டைரக்ஷன் நம்ம electric to negative to positive சொல்லலாம், இல்ல பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லலாம், தப்பே கிடையாது. ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக்கான சர்க்கியூட்டு. இது கிளியர் ஆயிட்டா பார்த்தோன்னே எல்லாம் கிளியர் ஆயிட்டா. இதுல என்ன டீப்பா இருக்கு, இந்த சொன்னோம்னா ரெசிஸ்டரை கனெக்ட் பண்றது, அதெல்லாம் நம்ம வந்து பின்னாடி பார்க்க போறோம். ஓகே, கிளியராப்பா? ஓகேப்பா, சூப்பர். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கிளாஸுக்கு உள்ள போகலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு பேசிக்கான சிம்பிளான Electric Circuit, எளிய மின் சுற்றை நீங்க பார்த்துட்டீங்க. ஓகே, இப்போ நான் சொன்னதுல ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதாவது எலக்ட்ரான் எப்பவுமே பேட்டரியோடைய எங்க இருந்து எங்க போவோம்? எலக்ட்ரான் எப்பவுமே எங்க இருந்து எங்க போவோம்?
நெகட்டிவ் டெர்மினல் அப்படிங்கிறதுல இருந்து பாசிட்டிவ் டெர்மினல், இங்க இருந்து இப்படி போகும், அப்படியே பாசிட்டிவ் டெர்மினல். இது ஞாபகம் இருக்கா? பாசிட்டிவ் டெர்மினல் ஓடும். ஆனா சயின்ஸ்ல நம்ம கன்வென்ஷனல் கரண்ட் ஒண்ணு ஃபாலோ பண்றோம். அதாவது கரண்ட் எப்போதுமே பாசிட்டிவ் டெர்மினல் இப்படி இருந்து இங்க போகும். நான் கலர் ஒன்று காமிச்சிட்டேன், இப்படி போகும். சரிங்களா? இப்படி போகும். கன்வென்ஷனல் கரண்டோட டைரக்ஷன் போறதான் நம்ம எடுத்துப்போம். ஸோ ஒரு நம்ம வந்து என்ன யோசிக்கணும்னா direction of current is opposite direction of electron flow. புரியுதா? எலக்ட்ரான் ஃப்ளோ இப்படி வருதுன்னா அதுக்கு ஆப்போசிட்டா தான் கரண்டோட டைரக்ஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிப்பாங்க. எலக்ட்ரான் ஃப்ளோ இப்படி போகுது அப்படின்னா கரண்டோட டைரக்ஷன் நம்ம ஆப்போசிட்டா போட்டுக்கணும். இப்ப நீங்க பின்னாடி எல்லாம் பாப்பீங்கன்னா சர்க்கியூட் இப்படி ஒரு ஆரோ மாதிரி இப்படி போட்டிருப்பாங்க, எப்படி போட்டுறது இப்படி ஐயும் போட்டிருப்பாங்க. அப்படின்னா கரண்ட் அங்க ஃப்ளோ அந்த டைரக்ஷன் இப்ப இங்க இருந்து இங்க எப்படி போகுது அப்படின்னு அர்த்தம். இப்ப அதே மாதிரி இப்படி போட்டிருந்தாங்கன்னா இங்க இருந்து இங்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இது அப்போ direction of current is opposite to the direction of electron flow. எலக்ட்ரானுடைய ஓட்டத்திற்கு எதிராக நம்ம வந்து என்ன சொல்ல போறோம்னா அந்த மின்னோட்டத்துடைய திசையை நம்ம எடுத்துக்கிட போறோம். சரியா? ஸோ சர்க்கியூட்டை நீங்க டிரா பண்ணும்போது உங்களுக்கு பல்பு பேட்டரி எல்லாமே வந்து நீங்க பாத்தீங்க. நம்ம அதுதான் வந்து எல்லா நேரத்துலயும் பாத்தீங்கன்னா பல்பை நம்ம பல்பை படத்தை வரைய மாட்டோம். எல்லா நேரத்துலயும் பேட்டரியை இப்படி புறஞ்சிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு தான் சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. உங்க புக்லேயே கொடுத்துப்பாங்க, ஒவ்வொரு பேட்டரிக்கு என்ன சிம்பிள்ஸ், ரெசிஸ்டருக்கு என்ன சிம்பிள்ஸ் அப்படிங்கிற பல்புக்கு என்ன சிம்பிள்ஸ், அதை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ஏன்னா பேட்டரியே படத்தை நம்ம எழுத வேண்டாம். சரிங்களா? ஓகே, பேட்டரினா ரெண்டே ரெண்டு கோடு, ஒரு பெருசா கூட ஒரு சின்ன கோடு. நான் கூட டிரா பண்ணோம்னா இந்த இடத்துல இதுதான் பேட்டரி. சரிங்களா? அப்படி எழுதணும். சுவிட்சுனா ஒரு பிராக்கெட் மாதிரி போட வேண்டியிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி யூஸ் பண்ணி பண்றதா ஸ்கீமேட்டிக் டயக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம டிரா பண்ண போறோம். இது கிளியரா இது வரைக்கும்? Okay, right. இப்போ நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஆனா ரொம்ப இம்பார்ட்டன்டா ஒரு டாபிக், that is ஒரு டாபிக் பார்க்க போறோம். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னா எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல். எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் இந்த வார்த்தை புரியாம இருக்கும். ஆனா இப்ப நான் தெளிவா உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு ஹையர் கிளாஸ்ல ஈஸியா புரிஞ்சிடும். எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் பத்தி நீங்க படிக்கும் போது ஆமா இதுதான் சார் சொன்னாங்கன்னு உங்களுக்கு நல்லா புரிய வரும். சரிங்களா? ஓகே, இவ்வளவு நேரம் நம்ம எலக்ட்ரிக் கரண்ட்டை பத்தி மின்னோட்டம், மின்னோட்டத்துடைய அந்த டெபினிஷன், எஸ்ஐ அலகு, அதாவது எஸ்ஐ யூனிட் எல்லாமே பார்த்தோம். ஒரு ஆம்பியர் அப்படிங்கிறத என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு சாதாரண மின் சுற்று எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அப்புறம் அந்த புக்கில் உள்ள நீங்க அட்டவணையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு மின் சுற்றுல நாம மின் தடையாக்கி எப்படி போடுவோம், வோல்ட் மீட்டர் எப்படி போடுவோம், கால்வனோமீட்டர் எப்படி போடுவோங்கிறதுலாம் இருக்கு. அதை நீங்க பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா மின் அழுத்தம், that is electric potential அப்படிங்கிறது இருக்கு. அப்புறம் எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ், மின் அழுத்த வேறுபாடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. Okay, right. இப்போ நான் ஆரம்பத்திலே ஒண்ணு சொன்னேன், என்னன்னா எல்லாத்துக்கும் ஒரு டிஃபரெண்ட் இருந்தாலும் ஃப்ளோ ஆகும். ஹையர் லோயர், மேல கீழே அப்படின்னு இருந்தாலும் ஃப்ளோ ஆகும். அதே மாதிரி ஹீட் வந்து பாத்தீங்கன்னா ஹீட் எப்படி ஃப்ளோ ஆகும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமான வெப்பநிலை, குறைந்த வெப்பநிலை அப்படிலாம் இருக்கும். நீங்க அந்த டெம்பரேச்சரை பத்தி எல்லாம் படிச்சிருப்பீங்க, அப்படிதானே? அப்ப டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் இருக்கணும், அதானே? ஹை டெம்பரேச்சர் ஒன்று இருக்கணும், லோ டெம்பரேச்சர் ஒன்று இருக்கும். அப்படி இருந்தாதான் அந்த ஹீட்டே ஃப்ளோ ஆகும், வெப்பமே ஃப்ளோ ஆகும். அதுவே வாட்டர் ஃப்ளோ ஆகும்னா அந்த ஹைட் டிஃபரன்ஸ் வேணும். ஒரு இடம் ஹை லெவலா இருக்கணும், ஒரு இடம் லோவலா இருக்கணும். அப்ப எல்லாத்துக்குமே என்ன தெரியுதுன்னா ஒரு டிஃபரெண்ட் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது, கரெக்டா? அதே மாதிரி கண்டக்டர்ல கரண்ட் ஃப்ளோ ஆகணும்னா ஒரு டிஃபரெண்ட் இருக்கணும், சரியா? அந்த டிஃபரெண்ட்டை பத்தி நான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஹையர் பொட்டன்ஷியல் லோயர் பொட்டன்ஷியல் சொல்லிட்டேன். பட் அதையும் இன் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். That is அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா எலக்ட்ரிக் ப்ரெஷர் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதான் மின் அழுத்தம், அழுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்களா? எலக்ட்ரிக் ப்ரெஷர் டிஃபரன்ஸ் இருக்கணும், அதுதான் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ். இங்க எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் போட்டிருக்குன்னா அந்த டிஃபரன்ஸை தான் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மின் அழுத்த வேறுபாடு. கிளியரா? சோ இந்த எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் என்னன்னா ஒரு யூனிட் பாசிட்டிவ் சார்ஜ், யூனிட்னா ஒன்னு, பாசிட்டிவ்னா இந்த பிளஸ், சரிங்களா? Positive charge 1 coulomb, C coulomb, அது கரெக்டா? பாசிட்டிவ் சார்ஜ ஒரு இன்ஃபைனைட் பொசிஷன்ல இருந்து அப்படியே கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ல வைக்கிறீங்க இந்த 1 கூலும், சரியா? அப்படி வைக்கிறீங்க. அப்போ ஏற்கனவே இங்க ஒருத்தர் சார்ஜ் இருக்காரு, ஒரு அவர் தான் சோர்ஸ் சார்ஜ் அப்படிம்பாங்க, சரிங்களா? மூலம் அவர் தான். அவரை சுத்தி எலக்ட்ரிக் ஃபீல்டு எப்பவுமே ஒரு சார்ஜ் இருந்தா அவரை சுத்தி ஒரு மின் நூட்டம் இருந்தா அவரை சுத்தி என்ன இருக்குன்னா மின் புலம் இருக்கும். ஒரு சார்ஜ் இருந்தா அவரை சுத்தி மின் புலம், அதாவது எலக்ட்ரிக் ஃபீல்டு இருக்கும். நீங்க இந்த சார்ஜை கொண்டு வரும்போது அவர் வந்து பாசிட்டிவா இருந்ததுன்னா பாசிட்டிவ் பாசிட்டிவ் எதிர்ப்பாரு, அவர் நெகட்டிவா இருந்தாருன்னா இந்த பாசிட்டிவ ஈர்ப்பாரு, அட்ராக்ட் பண்ணுவாரு. பட் எப்படினாலும் ஏதோ ஒண்ணு பண்ண போறாரு, அப்படிதானே? அட்ராக்ஷனா ரிப்பல்சன் பாரு. நீங்க அதே மீறி அந்த இன்ஃபினிட்ல இருந்து ஒரு சார்ஜை கொண்டு வர்றதுக்கு நீங்க செய்யக்கூடிய வேலைதான் என்னது பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல். இன்ஃபினிட்ல இருந்து வர்றத இன்ஃபினிட்ல இருந்து அப்படியே கொண்டு வந்து அது ஒரு பாயிண்ட்ல வைக்கிறீங்க. அப்ப நீங்க ஒர்க் டன் பண்றீங்க, அதுதான் அந்த பாயிண்ட்ல எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல். இதை நான் சொல்றது புரியுது. இன்னொன்னு சொல்றேன், ஒண்ணு இல்லப்பா, நம்ம பூமியில ஒரு பால் கிடக்கு மேல. இந்த பாலை மேல எடுக்கிறீங்கன்னா அசால்ட்டா நீங்க எடுப்பீங்க. ஆனா உள்ள என்ன நடக்கும்னா புவியீர்ப்பு சக்தி அந்த பாலை கீழே தள்ளும், கீழே இழுக்கும். அதே மாரிதான் அந்த பாலை எடுத்து நீங்க மேல கொண்டு வரீங்க. அப்போ நீங்க ஆட்டோமேட்டிக் என்ன பண்றீங்கன்னா அதுல ஒர்க் டன் பண்றீங்க, சரிங்களா? ஒர்க் டன் கண்டிப்பா பண்ணுவீங்க, வேலை செய்வீங்க. அந்த வேலை வந்து என்ன இதா சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புவி ஈர்ப்பு மின்னழுத்தம் அப்படின்னு அந்த புவியீர்ப்பு இதுல சொல்லுவாங்க. அது பின்னாடி நீங்க படிப்பீங்க, ஹையர் கிளாஸ் படிப்பீங்க. பட் இங்க சார்ஜை பத்தி படிக்கும் போது இந்த சார்ஜ் ஈர்ப்பாரு, இல்ல அட்ராக்ட் பண்ணுவாரு, இல்ல ரிப்பல் பண்ணுவாரு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவாரு, அப்படிதானே விளக்குவாரு. என்ன அப்ப அதே மாரி நீங்க பண்ண போறீங்கன்னா ஒரு ஒர்க் டன் பண்றீங்கல்ல, அந்த ஒர்க் டன் தான் எலக்ட்ரிக் பொட்டன்ஷியலா உருவாகுது, சரியா?
இதுக்கு புரியுதா? அப்ப பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் தான் இரண்டு பாயிண்ட் வச்சு நீங்க சொல்ல போறீங்க. இரண்டு பாயிண்ட், அதாவது பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் நான் பி டாட் டி அப்படின்னு போட்டிருக்கேன். ஒரு சார்ஜை கியூ நான் போட்டிருக்கேன். அந்த சார்ஜை பாயிண்ட் ஏல இருந்து பாயிண்ட் பிக்கு நீங்க நகர்த்த எவ்வளவு ஒர்க் பண்றீங்களோ அதுதான் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ். ஏன்னா இங்க ஒரு பொட்டன்ஷியல் இருப்பாரு, இங்க ஒரு பொட்டன்ஷியல் இருப்பாரு. இவர் வந்து சும்மா சொல்றானே, இவர் வந்து ஒரு 10ன்னு இருக்கான்னு சொன்னா, இவர் வந்து 8, நான் சும்மா சொல்றேன், சரிங்களா? அப்ப டிஃபரன்ஸ் இருக்கா? அப்ப இங்க இருந்து இவர் நகர்த்தருக்கு நீங்க இவரை ஒர்க் பண்ணுவீங்க, ஒர்க் பண்ணுவீங்களா? அந்த ஒர்க்கை தான் நம்ம என்ன சொல்ல போறோம்னா பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். அந்த ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு டிஃபரெண்ட் இருக்காங்க அதை வச்சு நம்ம சொல்லுவோம். ஸோ ஒரு சார்ஜை இங்க இருந்து இங்க கொண்டு போறீங்கன்னா எவ்வளவு ஒர்க் பண்றீங்களோ அதுதான் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ். ஸோ இந்த பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் மட்டும் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்க போறோம், டீட்டெயிலா பார்க்க போறோம். அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். ஸோ இன்னைக்கு என்ன பார்த்தோம்னா கரண்ட் என்ன, flow of charges, that is I is equal to Q by T பார்த்தோம். யூனிட் ஆஃப் கரண்ட் ஆம்பியர். அப்புறம் Electric Circuit பத்தி பார்த்தோம், அது க்ளோஸ் பாத் காம்பனன்ட்ஸ் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பொட்டன்ஷியல் பத்தி லேசா பார்த்தோம், இதை டீட்டெயிலா பார்க்க போறோம். அண்ட் அனிமேஷன் பார்த்தோம், Electric Circuit ஓட அனிமேஷன் பார்த்தோம். அதையும் நம்ம நீங்க நல்லா ஞாபகம். நம்ம அடுத்த கிளாஸ்ல மித்த டாபிக்கை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ கிளாஸ் நேரத்தை வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம் சார்.